இந்த வேதத்திலே பல புரியாத பக்கங்கள் இருக்கிறது, புரியாத விஷயங்கள் நிறைய இருக்கிறது. நான் ஒவ்வொன்றையும் எல்லா வீடியோலையும் சொல்லின்னு இருக்கேன். அதை புரிந்து கொள்ள நீங்கள் முயற்சி செய்து என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு சபையில் ஒரு மூப்பரை பார்த்து, what do your church believe, உன் சபை என்னத்தை நம்புதுன்னு கேட்டா, I believe what my pastor believes. N pastor என்னத்தை நம்புறாரோ அதை தான் நம்புறேன். அந்த அப்படியே அப்போ உங்க பாஸ்டர் என்ன நம்புறாரு? நான் என்ன நம்புறேனோ அதை தான் என் பாஸ்டரும் நம்புறாரு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னப்பா நம்புறீங்க? ரெண்டு பேரும் ஒரே காரியத்தை தான் நம்புறோம். இப்படி சொன்னாலும் எதை நம்புறோம்னே சொல்ல தெரியல உங்களுக்கு.
Rathna Paul ஒரு சபையில் போய் நீங்கள் எதை நம்புறீங்க அப்படின்னு கேட்டப்போ, எங்கள் பாஸ்டர் எதை நம்புறாரோ அதை தான் நான் நம்புகிறேன் அப்படின்னு அவர் பதில் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாஸ்டர் எதை நம்புறாரு, நாங்கள் எல்லாரும் எதை நம்புகிறோமோ அதை தான் அவரும் நம்புறாரு அப்படின்னு சொல்கிறார். இது மாதிரி ஒரு குறிப்பிட்டு எதையும் நாங்கள் நம்புகிறோம், இது நம்புகிறோம்னு சொல்லலை அவர் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் சர்ச்சில் போய் கேட்டால் என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியாது. இந்த மாதிரி எதுவுமே ஒரு குறிக்கோள், கொள்கை, கோட்பாடு இதை மையமாக வைக்காத இங்கே ஓடின்னு இருக்குது நாட்கள். நாங்களாம் சர்ச்சுக்கு போகிறோம், கட்டட சபையில் போய் பாட்டு பாடுறோம், கை தட்டுறோம், அவர் பாஸ்டர் சொல்கிறத கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயனில்லாத வாழ்க்கையை தான் இங்கே நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். அங்கே எதை மையமாக வச்சு நாம் சிந்திக்கிறோம், எதை மையமாக வச்சு நம்ம பேசுகிறோம், எந்த பேசுகிறோம், எந்த பிரச்சனை தீர்ந்து போயிடும், எதுக்கு நிரந்தர தீர்வு காணலாம், இது மாதிரி சமுதாய பிரச்சனைகளை நம்ம பேசணும். இவ்வளோ விஷயம் அங்கே செய்யலாம். ஆனால் இவங்க செய்கிறது கிடையாது. எதுவுமே செய்யாத வெறும் வசனத்தையே சொல்லிட்டு போயிட்டு இயேசு கிறிஸ்துவின் பெருமையோ இதை பற்றியுமே பேசிட்டு போயிடுறாங்க. அதனால் ஒரு நம்பிக்கையும் இல்லாத ஒரு நாட்களை தான் நம்ம கடந்துக்கிட்டு இருக்கோம். நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை நாசமாக போனது தான் இங்கே நடந்துங்கிற வேலை. இதை நம்பி ஒரு நம்முடைய எதிர்காலத்தை நம்பி, நம்முடைய போய் சேர வேண்டிய இடத்தை நம்பி, நம்முடைய கோல் அச்சீவ்மெண்ட் எதை நம்புற, எதை எங்கே போய் சேரணுமோ அந்த இடத்த நோக்கி ஓடணும், அதை நோக்கி நம்முடைய செயல்களை சிந்தனை இருக்கணும் அப்படின்னு அங்கே நம்ம பேசி முடிவு எடுக்கணும். அப்படி இல்லாத எத்தையோ ஒன்று நாலு பேராக போல் போயிட்டு வந்துட்டு அப்படி இருந்தால் அது ஒரு சர்ச்சைக்கு போகாதவங்களுக்கும் போகிறவங்களுக்கும் ஒரு வித்தியாசமே இல்லாத இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு குறிக்கோள் இல்லாத ஒரு கொள்கை கோட்பாடு, பைபிளுடைய கொள்கை கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது, வேதத்தினுடைய கொள்கை கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது, இயேசு கிறிஸ்துனுடைய கொள்கை கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. அதெல்லாம் இவங்க சொல்கிறது கிடையாது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அந்த கொள்கை கோட்பாடு இவங்களுடைய மண்டையில் எட்டலை.
எல்லாருக்கும் எட்டாது, எட்டாததை அப்படின்றார் பைபிளில். எட்டாதது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த மாதிரி எட்டாததை தான் இவங்க அதை எண்ணி பார்க்கறது கிடையாது. என்ன அது எட்டாதது அப்படின்றத இவங்க எண்ணி பார்க்கறது கிடையாது. ஏதோ பழைய காலத்து முறைப்படி போய்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அடுத்த பகுதியை நம்ம பார்ப்போம்.
உன் பாஸ்டருடைய மகன், பாஸ்டருடைய மகள் விடலாம். திருவிருந்தில் இருக்கிற மீதி பொருட்களை பாஸ்டருடைய மனைவி, பாஸ்டருடைய மகன், மகள் குடிக்கலாம். அது சின்ன பையனா இருந்தா கூட அந்த ஜூஸை குடிக்கலாம். ஒரு விசுவாசி தொடக்கூடாது.
Rathna Paul துபாயில் ஒரு சர்ச்சுக்கு போகிறாரு. அங்கே சர்ச்சு முடிஞ்சு ராபோஜனம் முடிஞ்சு ஜெபம் பண்ணின்னு இருக்கார். அங்கே மீந்த திராட்சை ரசத்தை வந்து அந்த சபையின் மூப்பர் ஒருத்தர் எடுத்து குடிக்கிறார். அப்படியே மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிடாரு. அதிகமாக குடிச்சா வம்பு தான். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, இந்த மீந்த அப்பம் ரசத்தையும் நம்முடைய சபையார் குடிக்கக்கூடாது, பாஸ்டர் குடிக்கலாம், அவருடைய பிள்ளைகள் குடிக்கலாம், அவருடைய வீட்டில் இருக்கிற சிறு பிள்ளைகள் கூட குடிக்கலாம். ஆனால் ஒரு சபையார் வந்து அதை குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அப்படி அதனால் அதை பார்த்த உடனே எனக்கு கோபம் வந்துடுச்சு அப்படின்றாரு யாரு, Rathna Paul. இந்த ராபோஜனம்ன்றது ராத்திரியில் இயேசு கிறிஸ்து அங்கே நடத்துறாரு, பகலில் கிடையாது, ராத்திரி. இது பேருக்கு ராபோஜனம்னு பேர். இவங்க இப்போல்லாம் பகலில் தான் செய்கிறாங்க. அது வந்து ஒரு சடங்கு. இப்போ இவங்கெல்லாம் செய்கிறது ஒரு சடங்கு. அதுக்குன்னு ஒரு சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. சாஸ்திரம் அது தெரியாது இவர்களுக்கெல்லாம். சடங்கு மட்டும்தான் தெரியும். அது வந்து யாராவது தவறாக பயன்படுத்திட்டா அவங்க மேலே கோபப்பட தெரியும். பாஸ்டர் குடிச்சான்னா, சபையார் குடிச்சான்னா, இதில் ஒரு ஒரு பாகுபாடு. அது மாதிரி சிறு பிள்ளைகள், அவங்க வீட்டில் இருக்கிற பாஸ்டருடைய சிறு பிள்ளைகள் கூட குடிக்கலாம் அப்படின்னு இந்த Rathna Paul சொல்கிறார். இப்போது நான் வெள்ளை வருஷ சர்ச்சில் பார்த்துருக்கேன், இந்த கம்யூனியனை எடுப்பாங்க. அது வந்து 5 நாள் பாஸ்டிங் ப்ரேயர் போடுவாங்க. இப்போ காலையில் சாயந்தரம் மீட்டிங், காலையில் சாயந்தரம் மீட்டிங், 5 நாள். அதுக்கப்புறம் அதை வைப்பாங்க. வச்சுட்டு சர்ச்சை முடித்த பிறகு எல்லாம் லைனில் உட்காந்து பாட்டு பாடின்னு இருப்பாங்க. அதில் பல கண்டிஷன். இந்த 3 நாள் அட்லீஸ்ட் ஒரு 3 நாளாவது 3 டைமாவது வந்துட்டு மீட்டிங் அட்டன் பண்ணிருக்கணும். அப்படியெல்லாம் ரூல்ஸ் இருக்குது. இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் இதில் இப்போ திருவிருந்து எடுக்க முடியும் அப்படின்னு அவங்க ஏகப்பட்ட ரூல்ஸை வச்சு அந்த திருவிருந்தை கொடுக்குறாங்க. அது பைபிளில் ராபோஜனம். இவங்க பகலில் செய்கிறாங்க. அது வந்து ராத்திரியில் செய்ய வேண்டிய வேலை. இவர்களுக்கு ஒரு அர்த்தமும் தெரியாது. இது ஒரு சடங்காக இவங்க கையாண்டுன்னு இருக்காங்க காலகாலமாக. அது ஒரு மூடத்தனமாக இவங்க செய்கிறாங்க. அதனுடைய சாஸ்திரம் நமக்கு தேவை. அதாவது இப்போ வேர்க்கடலை ஒன்று எடுத்துங்களேன். வேர்க்கடலையில் நமக்கு தோல் தேவை கிடையாது, உள்ளக்கிற பருப்பு தான் நமக்கு தேவை. இவன் தோலை தான் வச்சுக்கிறான், பருப்பை தூக்கி போட்டுறானு. உள்ளக்கிற பருப்பை, இது வேர்க்கடலை பருப்பை தூக்கி தூரப்பட்டு வேற தோலை வச்சுக்கின்னு இன்னைக்கு வேலை காட்டின்னு இருக்காங்க. வேற ஒன்றும் இங்கே நடக்கலை. அந்த bible வசனங்களை இவங்க சரியாக புரிஞ்சுக்கிறது கிடையாது, சரியா புரிஞ்சுக்கிறது கிடையாது. இதனால ஒரு திருமணமானவர்கள் அதான் எடுக்கலாம், திருமணமாகாதவ சின்ன பிள்ளைகளை யாரும் எடுக்க மாட்டாங்க இது திருவிருந்து. இவர் பாரு, அந்த திருவிருந்தை வந்து அந்த திராட்சை ரசத்தை அவங்க வீட்டு பிள்ளைகளும் குடிக்கலாம் அப்படின்னு Rathna Paul சொல்றாரு. அவ்வளோ எவ்வளோ தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கிறார் பாருங்க, ரொம்ப தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கிறார் Rathna Paul அவர்கள். இது மாதிரி குழப்பவாதிகள் தான் இந்த உலகத்தில் நடந்து இருக்காங்க. சடங்குகளை கையாண்டுக்கின்னு மக்களுடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டு இருக்காங்க. அவங்கள சாதிக்க விடாத பண்ணுறாங்க. இந்த சடங்கை கையால் வச்சு மக்களுடைய சரீரங்களை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது Rathna Paul போன்றவர்கள். இந்த மாதிரி அந்த திராட்சை ரசம் அப்படின்ற திராட்சை ரசம் அப்பம், இது வந்து ஒரு சப்ஜெக்டை வந்து bible ரகசியத்தின்படி பல விதத்தில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அது வந்து நம்முடைய சரீரத்தை குறிக்குது. அடுத்தது நம்முடைய அறிவுக்கு தேவையான ஒரு விஷயத்தை அந்த அப்பமும் ரசமும் குறிக்குது. இது மாதிரி நிறைய விளக்கலாம் இல்லை. ஆனால் இது வரைக்கும் நான் சொல்கிற மாதிரி யாரும் விளக்குறது கிடையாது. அதாவது இந்த வந்து அப்பம்ன்றது நம்முடைய சதையை குறிக்குது, ரத்தன்றது திராட்சை ரசம் குறிக்குது. ஏன்னா நம்ம சரீரத்தில் ஓடுற ரத்தம் நம்முடைய சதை. அப்புறம் அடுத்ததாக வந்து பாருங்கள், கல்வி. கல்வின்னு எடுத்திங்கன்னா அது நம்முடைய இப்போ இங்கு வந்து ஒரு அது ஊற்றுறோம்ல, அது பிரெட்டு வந்து பேனா பேப்பர், பேனா பேப்பர், இதுதான் குறிக்குது கல்வி. கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது தான் இந்த bible. இதெல்லாம் இவர்களுக்கு தெரியும். ஆனால் யாராவது வேற்று ஆள் வந்து சர்ச்சில் விசுவாசிங்க, சாதாரண ஒரு ஆள் வந்து அது திராட்சை ரசத்தில் குடிச்சிக்கிறது இவருக்கு பெரிய குற்றமாக இருக்குது, தவறாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை தான் இவங்க பெருசு பண்ணிக்கின்னு அதை தீவிரமாக கையாண்டுன்னு இருக்காங்க. இது தேவையில்லாததெல்லாம் கையாண்டு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கட்டிட சபையை முக்கியத்துவப்படுத்தி முன்னிலைப்படுத்தி நம்முடைய மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். bible வந்து நம்முடைய வாழ்வியல் புத்தகம், அது நம்முடைய வாழ்க்கை வரைபடங்கள் அந்த பைபிளிலே இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையின் எதிர்காலம், கோல் எங்கே போய் சேர வேண்டும், எப்படி போய் சேர வேண்டும், அதுக்கு தேவையானவை என்ன அப்படின்றதெல்லாம் அந்த பைபிளில் இருக்குது. இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வாழும்போது நமக்கு கல்வி தேவை. அந்த கல்வியை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், அது நமக்கு நாமும் நம்முடைய சந்ததியும் எப்படி அந்த கல்வியிலே முன்னேற்றம் அடைய வேண்டும், எப்படி அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், அதை வைத்து நாம் எப்படி காசு சம்பாதிக்க வேண்டும், இதுதான் இங்கே bible விளக்குகிறது. ஆனால் இவையெல்லாம் இவர்களுக்கு புரிவதில்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னால் இவர் என்ன செய்தார், மோகன் சி லாசரஸ் ஊழியக்காரங்களுக்கெல்லாம் வந்து மீட்டிங் போட்டு பண்ணார். அப்போ பேசினார், சபை சபை சபை, சபையின் முக்கியத்துவம், சபைக்கு வர வேண்டும், சபை நாட்டப்பட வேண்டும், சபை இப்படி நடத்தணும், அற்புதங்கள் அடையாளங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடக்கணும் அப்படின்னாரு. அதே தான் இந்த ரத்னமாலம் சொல்றார். இவங்க சர்ச்சுக்கு போனால் எத்தனை பேர் ஞாயிற்றுக்கிழமை சுகம் இவங்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு திரிகிறாங்க. இது எங்கே நடக்குதுன்னா, இப்போ மோகன் சி லாசரஸ் வந்து அவர் இந்த ஊழியக்காரர் கூட்டம் நடத்தினார். இப்போ மோகன் சி லாசரஸ்க்கு அகைன்ஸ்ட் பார்ட்டி நிறைய இருக்கிறாங்க. எப்படி மோகன் சி லாசரஸ் இப்போ பிடிக்காத இருக்க மாட்டாங்களா இது கிறிஸ்தவ வட்டாரத்தில் பாஸ்டர்களுக்கு? அந்த மாதிரி கூட்டம் தான் இந்த மாதிரி ஒரு இடத்த தேர்ந்தெடுக்கிறாங்க. அது எந்த இடம்னா திருவள்ளூர். திருவள்ளூரில் ஒரு தங்கச்சன் அப்படின்ற ஒரு பாஸ்டர், எந்தும் திருவள்ளூர் தான். நான் வளர்ந்தது பிறந்ததெல்லாம் திருவள்ளூர் தாலுக்கா தான், பூண்டி தாலுக்கா. என்ன பூண்டிக்கும் எங்கள் ஊருக்கும் 5 கிலோமீட்டர் தான், நடந்தே போயிடுவோம். இதை மாதிரி அந்த ஊரில் நான் இருந்தப்போ 30 வருஷத்துக்கு முன்னால், 30-35 வருஷத்துக்கு முன்னால் நான் ஒரு 10th +2 படிப்பேன். அப்போது அவருடைய சர்ச்சு ஒரு இடுக்கமான சந்தில் இருந்தது. யாருடைய சர்ச்சு? தங்கச்சனுடைய சர்ச். தங்கச்சனுடைய சர்ச்சு அங்கே இடுக்கமான இடத்துல ஒரு சொந்த பில்டிங்கில் தான் எங்கே இருந்தது, சின்னதாக. ஃப்ரண்ட்டில் வண்டி நிறுத்த கூட இடம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து அந்த டேர்னிங்கில் அந்த காக்களூர் ஏரின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு முன்னால் தேரடி தாண்டின உடனே, திருவள்ளூர் தேரடி தாண்டின உடனே காக்களூர் ரூட்டில், திருநூர் ஆவடி ரூட்டில் திருவள்ளூர் அந்த திருவள்ளூர் தாண்டி அந்த தேரடி தாண்டி ஒரு 50 மீட்டர் தான், 50 மீட்டர் 100 மீட்டருக்குள்ளே அவர் சர்ச்சு வந்துடும். ஒரு இடத்துல பெருசாக இப்போ கட்டி வச்சிருக்காரு தங்கச்சன். அவர் மக்களிடம் காணிக்கை வாங்கி தான் இதெல்லாம் செய்தார். ஒன்றும் தனி உழைப்பு கிடையாது. இந்த மாதிரி காணிக்கை காசில் இன்னைக்கு கட்டடங்களை கட்டி வச்சுட்டு மக்களுடைய காணிக்கை காசு, ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு ஆபத்துன்னா உதவுறது கிடையாது. அப்பா அம்மா பசியாக இருந்தால் அவங்களுக்கு பசியை போக்குறது கிடையாது. ஆனால் காணிக்கை காணிக்கை காணிக்கைன்னு கொடுத்து மற்ற மக்களை கூட உறவினர்களை இவங்க கண்டுக்கிறதே இல்லை, காசுக்கிறவங்க. இந்த மாதிரி அந்த காணிக்கைகளால் கட்டப்பட்ட அந்த இடம் தங்கச்சன், பாஸ்டர் தங்கச்சன், அவர் ஒரு மலையாளி. எப்போ தமிழ்நாட்டுக்காரங்க வந்து சர்ச்சு வச்சு யாரும் வரமாட்டாங்க. இந்த மலையாளி, நாடார், இவங்கெல்லாம் சர்ச்சு வச்சா பேசுனா வந்து நம்ம ஆளுங்க கூலாக போய் கேட்டுருப்பாங்க, அவங்களுக்கு காணிக்கை அள்ளி கொடுத்துன்னு இருப்பாங்க. தமிழ்நாட்டு ஆள் ஒரு தாழ்த்தப்பட்டவன் அந்த மாதிரி ஆட்கள்லாம் போய் அவங்க சர்ச்சு வச்சா ஒன்றும் சேர மாட்டாங்க. இந்த மாதிரி மனநிலையில் இருக்காங்க எல்லாரும். இந்த மாதிரி இந்த ராபோஜனம் என்றது ஒரு கணவன் மனைவி உடல் உறவை குறிக்குது. என்ன அதுக்கு அந்த இரவிலே ஒரு மனைவியானவள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த சட்டத்திட்டமாக இங்கு எழுதி வைத்திருக்கிறது இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில். அதெல்லாம் இவர்களுக்கு தெரியாது. ஒரு குடும்ப வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதி வைத்திருக்கிறது இந்த பைபிளிலே. அதெல்லாம் இவர்களுக்கு புரியாது. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறது அந்த சப்ஜெக்டை பற்றி இவங்க பேசுகிறதே கிடையாது. குடும்ப வாழ்க்கையை பற்றி இவர்கள் அலசி ஆராய்வதே கிடையாது. நம்முடைய கஷ்டங்களை, நோய்களை, வறுமைகளை இவர்கள் தீர்ப்பதற்கு முயற்சி எடுப்பது கிடையாது. கஷ்டத்தில் இருக்கிறவங்க கஷ்டத்திலே இருப்பாங்க. வியாதியில் இருக்கிறவங்க காலகாலமாக வியாதியிலே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு விடிவு கிடையாது. இருமிங்கிறவன் இருமிங்கிறவன் தான். என்னது ஜபத்தை பண்ணிக்கினே இருக்க வேண்டியதான், இருமிக்கினே இருக்க வேண்டியதான். எனக்கு தெரிஞ்ச எத்தனை பேர் நம்ம வருஷக்கணக்கில் இருமிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி பைபிளானது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்முடைய குடும்ப வாழ்க்கை சார்ந்தது, கணவன் மனைவியை சார்ந்தது. இது இந்த ராபோஜனன்றது. இதே மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு இரவும் நடந்து கொண்டிருக்கிற வேலைகளை தான் இந்த ராபோஜனம் குறிக்குது. இதெல்லாம் இவர்களுக்கு எட்டாதது. இவர்கள் மண்ணுக்கு இதெல்லாம் எட்டாதது. அது மாதிரி இவர்களுக்கு எட்டாததெல்லாம் ஒரு நரி ஒரு திராட்சை பழ போல எட்டி எட்டி பார்த்துட்டு சி புளிக்க சொல்லிட்டு போயிடுச்சான். அது மாதிரி இவங்களுக்கு யோசிச்சு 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 பார்த்து ஒன்றும் புரியாத இதே சொன்னதையே சொல்லிக்கின்னு செய்யறதையே செய்துக்கின்னு நமக்கு ஒரு நல்ல வழி காட்டாத, வறுமை போக வழி காட்டாத, வியாதி நீங்கள் ஒரு வழி காட்டாத, இந்த மாதிரி நம்மளை காலத்தையும் நேரத்தையும் கடத்திக்கின்னு நம்முடைய வறுமையிலே வச்சுருக்கான், பிரச்சனையிலே வச்சுருக்காங்க, வியாதியிலே வச்சுருக்காங்க இந்த பாஸ்டர்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.